Thaiveedu, December 2023. பிள்ளைகளின் எதிர்கால படிப்புச் செலவு. எழுதியவர் செந்தூரன் புனிதவேல். வாசிப்பவர் குமணன் தம்பி. தந்தை மகட்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல் என்றார் ஐயன் வள்ளுவன் தனது குறட்பாவில். இதுவே அனைத்து பெற்றோர்களதும் தணியாத தாகமாகும். அப்படி அவையத்து முந்தி இருக்கச் செய்வதற்கு இன்றியமையாதது நல்ல கல்வி அறிவாகும். பிள்ளை பல்கலைக்கழகம் போகும் வரை இந்நாட்டில் இலவச கல்வியே. கல்லூரி படிப்பு முடித்து பல்கலைக்கழகம், தொழிற்கல்வி, தொழில் போன்றவற்றை கற்பதற்கு, அதாவது பிள்ளைகளுடைய கனவையும் பெற்றோருடைய ஆசையையும் நிறைவு செய்ய பிள்ளைகளின் கல்விக்காக பெரும் தொகை பணம் செலவு செய்ய வேண்டி வரும். பெரும் தொகையான கனடிய இளையவர்களுக்கு ஸ்டூடெண்ட் டெப்ட் எனப்படும் மாணவ கடன் ஒரு பெரும் தடைக்கல்லாக அமைகின்றது. அவர்களின் முன்னேற்றத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் இது தடையாக இருப்பதை காணலாம். கனடிய தேசிய அரசாங்கத்திற்கு கல்வி கடனாக இளையவர்கள் 2020ஆம் ஆண்டில் கொடுக்க வேண்டிய தொகை 22.3 பில்லியன் டாலர்களாகும். கனடாவில் கல்வி கடனாக ஓர் இளையவர் குறைந்தது 28,000 டாலர்கள் கடனாகவும், தொழில் கல்வி தகமை பெறுபவர் 15,000 டாலர் அளவில் கடனாகவும் கொண்டுள்ளதை பொதுவாக காணக்கூடியதாய் உள்ளது. இவற்றை வட்டியும் முதலுமாக மீளச் செலுத்துவதற்கு அண்ணளவாக 15 வருடங்கள் செலவாகின்றன. இளமை காலம் முழுவதும் கடன்பட்டார் நெஞ்சமாக கலங்கி முதுமையில் தான் வாழைத் தள்ளப்படுவார்கள். RESP எனப்படும் பட்டயப்படுத்திய கல்வி சேமிப்பு திட்டம் ஒரு சிறந்த சேமிப்பு வழியாகும். பிள்ளை 17 வயதாகும் வரையில் சேமிப்பில் 20% அரசாங்கத்தால் மீள்தரப்படும். இத்தொகை வருடம் ஒன்றிற்கு 2,500 டாலர்களுக்கு மிஞ்சக்கூடாது. CESG எனும் கனடிய கல்வி சேமிப்பு கொடுப்பனவு ஒரு குழந்தைக்கு 7,200 டாலர் வரை கொடுக்கும். எல்லோருடைய மனதிலும் எழும் ஒரு முக்கிய வினா, தற்போது எவ்வளவு பணத்தை பெற்றோர் சேமிக்க வேண்டும் என்பதே. அண்மை காலத்தில் CIBC வங்கியால் தயார் செய்யப்பட்ட அட்டவணை கீழே தரப்பட்டுள்ளது. கனடிய பிரஜைகளுக்கும் நிரந்தர பதிவாளர்களுக்கும் கற்கும் செலவு 2,500க்கும் 11,400க்கும் இடைப்பட்ட தொகையாகும். இந்த வித்தியாசத்திற்கு காரணம் கற்கும் கல்விக்கூடம், இடம்பெறும் மாகாணம், கற்கும் பாடத்திட்டம் மற்றும் கல்வி மாற்றங்களை பொறுத்து மாறுபடும். நாம் நினைவில் கொள்ள வேண்டிய முக்கிய விடயம், கற்கை செலவு 0.1% இருந்து 6.5% வரை நாடளாவிய முறையில் மாற்றப்படும். அவர்கள் முகம் கொடுக்க வேண்டியிருப்பது கல்வி செலவிற்கு மட்டுமல்ல, அதற்கு மேலதிகமாக பின்வரும் செலவுகளையும் எதிர்கொள்ள வேண்டி வரும்.
கல்விக்கு வேண்டிய உபகரணங்கள் போன்றவை, கற்கும் காலத்தின் வதிவிடச் செலவு, உணவுச் செலவு, பயணச் செலவுகள், ஏனைய செலவுகள். பிள்ளைகளின் கற்கும் செலவுக்காக பெற்றோர் செய்ய வேண்டியது. இது ஒரு பன்முகப்பட்ட செலவினமாகையால் அதற்காக ஒன்டாரியோ அரசாங்கத்தால் ஒரு கணிய திட்டத்தை வகுத்துள்ளார்கள். இதற்கு தகுதியான ஒரு நிதி ஆலோசகரின் அறிவுரையை பெறுவது சிறந்ததாகும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண்விடல். வாழையடி வாழையாக வாழ்க வளமுடன்.